பெரியார் இயக்கங்கள் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க காவல்துறை ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க இப்படியான ஒரு பதட்டம் தேவைதானா இல்லை என்னுடைய கருத்துல என்ன எதுக்கு என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு நான் புதுசா ஒரு கருத்து சொல்லல அவர் சொன்னதை பேசினதை எடுத்து பேசுறோம் அதுல என்ன தவறாயிருது பெரியார் பேசின கருத்துக்களை நாங்க எடுத்து பேசுறோம் அதுல தவறுனா அது பெரியார் தான் பொறுப்பு இருக்கணும் நான் கேட்குறதுல இந்த கருத்து தப்பு இந்த கருத்து தப்பு அப்படி தானே சொல்லணும் நீ தப்பு தப்பு தவறு தவறுனா எது தவறுன்னு சொல்லணும் எது தவறுன்னு சொல்லணும் வேற அது நீங்கள் ஆதாரங்க உங்களுக்கு எதுக்கு நீங்கள் தான் வழக்கு போட்டுருக்கீங்கல்ல கேட்பாங்கல்ல அப்போ காட்டுவோம்ல அப்போ எதை வச்சு பேசணும் என்னங்கிறத சொல்லுவோம்ல நான் தான் கேட்குறேன் திருமுருகன் காந்திக்கு நான் ஏன் தயாரி என் தம்பி தங்கச்சியில் இருக்கிறாங்க அவங்கள கூப்பிட்டு பேச சொல்லுங்க நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசியிருக்காரு அதுக்கு என்ன பதில் இருக்கு அதெல்லாம் அவங்க அவங்க பேசுவாங்க தேவைக்கேற்ப பேசுவாங்க ம் அவர் யாரு முதல்ல அவர் யார் பதினஞ்சு வருஷம் எங்கே போய் பார்த்துக்கிட்டார் இவர் எதுக்கு அந்த போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன எங்கேருந்து எடுத்தார் அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்கள் அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா பேசியிருக்கிறாரா எங்கே இவர் வர சொல்லி கூட்டிகிட்டு வாங்க அவரை அவர் எப்போ என்னோட பேசியிருக்காரு பாருங்க அன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறாரு அண்ணா வன்னிய மக்கள் கூட இருங்கன்னா அந்த விட்டுறாதீங்கன்னான்னு பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தார் அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவா பேசுறாப்ல நமக்கு அது வந்து ஒண்ணு இல்ல எத்தனை பேர் எடிட் பண்ணீங்க அத எத்தனை பேர் எடிட் பண்ணி எங்க பெரிய எடிட்டரா நீங்க எல்லாம் என்ன பி விஜய்னா விஜயனா இல்ல ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்க எல்லாம் என்னடா காமெடி பண்ணிட்டு அழகிறிய பதினஞ்சு வருஷமா எங்க படுத்திருந்தா அந்த படம் முதல் முதல்ல ஆனந்த உடல வந்ததுல அப்பவே சொல்ல வேண்டியது என்ன உங்க பெரியார் மேல உங்க உங்க பெரியார் மேல அடி விழுந்தவன இங்க பிரவாகரம் போயின்னு வர நீ அதான் மோதுருன்னு ஆயிடுச்சே பெரியாரா பிரபாகரம் நான் மோதி வண்டி தானே பூரா குறுக வரம்புற எங்க அண்ணன் தம்பி மாமச்சினும் சித்தப்பெம்பெறிப்பால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் மெயின் பிரான்சே பேசாம இருக்குல்ல ஹோல்சேல் டீலரே பேசாம இருக்க நீங்க பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க ஏன் எவ்வளவு பேசுறீங்க நீங்க மெயின் ஆள வர சொல்லுங்க எங்க ஐயா வீரமணிய பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்தில் பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி என்னோட இல்ல அண்ணன் சிவபீரபாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசுன மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யார் இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துக்கு வந்துருப்பாங்க அவதூர் அவதூர் அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த கொளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிறத தவிர வேற வார்த்தை சொல்லல ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோகமே ஐயா குருமூர்த்தி ஐயம் கூட்டிகிட்டு போய் காலில் விழுந்து அதை சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்களே இதெல்லாம் ஒரு வாயை திறந்த பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சுருக்கிய நாம் தமிழருங்கிற கட்சி என் தாத்தனுடையது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பேரை நான் தமிழன் நான் தமிழருன்னு பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கு அடிப்படை அறிவோட பேசிருக்கீங்களா அதையாவது இது எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு உண்மையிலேயே சோவும் சுப்பிரமணியம் இந்த திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர் உங்களுக்கு தெரியும் அதா சான்று சொக்கால் சான்று நீங்கள் சான்று சான்றிச்சிருக்கீங்களா எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா எனக்கே பார்த்துருக்கீங்களா எங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளித்ததா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா நீங்க தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேன்னா நமக்கு நிறைய வேலை இருக்கு வினை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்கள் தான் அப்போ நான் திருநெல்வேலியில் ஒரு தோட்டத்தில் தலைமறைவா இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராஜாமி எல்லாம் கிளப்பும் போது ஐயாருக்காட்சி சீமானோம் கோமானம் எவரா இருந்தாலும் தூக்கி உள்ளே போடுவோம்னோன்னா தொலைக்காட்சியெலாம் வந்தவுடனே கைதுக்கு பயந்து என் மையம் த தலைமறைவாக இருக்காங்கிற செய்தி அசிங்கமாக இருக்குது சரணடையை சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்கள் தாய் பேசி தம்பியை சரணடையை சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான் என் தாய் பேசியிருப்பா இதுதான் தான் என் தாய் மேலே என் தமிழ் மேலே என் தலைவன் மேலே அதுதான் உங்கள் உங்க மன சண்டை தொட்டு சொல்லுங்கள் இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன் கோவமாக பேசுவேனா நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோடு பேசுங்கள் நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களாக எங்கள் அண்ணங்களாக பேசுங்கள் பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில் வச்சு பூஜை பண்ணுங்கள் எங்களுக்கு தேவையில்லை எடுத்துகிட்டு போங்க அவ்வளோதானே